இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு இக்கூட்டத்தில் கூட ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சமமாக உட்காருகிறார்கள் என்றால் அது நம் திராவிட மாடல் ஆட்சியினால்தான். இன்றைக்கு பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் மாணவ சமுதாயத்திற்கென்று அவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு சமுதாயத்தை குறிக்கோளாக வைத்து ஒவ்வொரு திட்டங்களையும் நம்ம தமிழ்நாடு வளர்ச்சிக்கென்று கொண்டு வந்து செயல்முறைப்படுத்தி நம்முடைய தமிழகத்தை மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக நடத்தி வருகிறார். ஒரு சொல்லை செயலாக்குவது மிகவும் கடினமான விஷயம். ஆனால் ஒரு சொல்லை செயலாக்கி நடத்தி காட்டியவர் தான் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன படிக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன மொழி பேசணும் அப்படின்றத திணிக்கக்கூடிய பாஜக அரசை நம் இந்த தேர்தல் தான் நம் முடிவெடுக்க வேண்டும். இந்த தேர்தல் என்பது நம்முடைய தமிழகத்தை மட்டுமல்ல, இந்தியாவின் ஒட்டுமொத்த எதிர்காலத்தையும் முடிவெடுக்கக்கூடிய தேர்தல். அனைவருமே இங்கு வருகை கூட இருக்க ஒவ்வொருத்தருமே நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். அந்த ஒவ்வொரு திட்டங்களையும் பொதுமக்களிடம் தெரிவித்து பாஜக அரசு எப்படி மதசார்பற்ற அரசை நடத்தி வருகிறார்கள் என்பதை தெரிவித்து நம்முடைய வெற்றி வேட்பாளராக இருக்கும் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்கள் கடந்த முறையை விட இந்த முறை அதிக வாக்கு வித்தியாசத்தில் நம் அனைவரும் ஒருங்கிணைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கைகள் ஓங்கியிருக்கும் வகையில் இந்த தேர்தலில் நாம் அனைவரும் களப்பணியில் ஈடுபட்டு வெற்றியை காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வடசென்னை வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் பகுதி கழக செயலாளர் அண்ணன் சாமி கண்ணு அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு பின்னால் நல்ல பல ஆலோசனைகளை வழங்கியிருக்கும் செயல்பாபு என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் போற்றப்படும் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் செயலாளர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு பின்னால் உரையாற்றியிருக்கும் வடசென்னையின் பொறுப்பாளர் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் இப்பகுதியின் பொறுப்பாளர் அன்பிற்கினிய சகோதரி யாழினி அவர்களே, நிகழ்ச்சியின் வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தோழமை கட்சியின் மாவட்ட கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.